ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா, இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் இயக்குனராக அறிமுகமாகி அதுக்கப்புறம் நடிகராக நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் நடித்த படங்கள் எல்லாமே ஹிட்டும் கொடுத்துருக்கு. சிறு வயசில் இந்த அளவுக்கு யாருக்குமே ஒரு ஜாக்பாட் அடிக்காது. ஆனால் சொல்ல போனோம்னா இவர் நடித்த நிறைய படங்களும் இயக்கிய படங்களும் நல்ல வசூலையும் பெற்றுக் கொடுத்துருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இவர் 2019ஆம் ஆண்டு வெளிவந்த கோமாளி அப்படிங்கிற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். இந்த படத்தில் ஜெயம் ரவி மற்றும் காஜல் அகர்வால் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அதுவும் இல்லாமல் இந்த படம் அதிகப்படியான வசூலை பெற்றுக் கொடுத்துச்சு. இந்த படம் வெறும் 15 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த படத்துடைய மொத்த வசூல்னு பார்த்தோம்னா 50 கோடிக்கு மேலே வசூலை பெற்றுக் கொடுத்துருக்கு. இதன் மூலமாக அறிமுக இயக்குனர்லேயே அதிக வசூலை பெற்றுக் கொடுத்த சிறந்த இயக்குனர் அப்படிங்கிற பட்டத்தை இவர் வாங்கினார். அதற்கு அடுத்தால 2022வது வருஷம் வெளியான லவ் டுடே அப்படிங்கிற படம் மூலமாக இவர் நடிகராக அறிமுகமானார். இந்த படத்தில் இவர் நடிப்பில் மிரட்டி இருப்பார். இந்த படம் சுமாராக 5 கோடி பட்ஜெட்டில் தான் ரெடியாகிருக்கு. ஆனால் அந்த படத்தினுடைய வசூல்னு பார்த்தோம்னா 100 கோடிக்கு மேலே வசூலை பெற்று கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு இவர் சூப்பராக நடிச்சிருப்பார். அதுவும் இல்லாமல் இந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம், அதிக வசூலை பெற்றுக் கொடுத்த படம். அடுத்ததாக பார்த்தோம்னா சமீபம் 2025 வருஷத்தில் இந்த மாதம் வெளியான dragon அப்படிங்கிற படத்துலையும் இவர் நடிகராக நடிச்சிருக்காரு. இந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். நீங்கள் தியேட்டரவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான அருமையான படம். அதுவும் இல்லாமல் அதிகமான வசூலை பெற்றுக்கொண்டிருக்கு. இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் மட்டுமே ஒரு 50 கோடிக்கு மேலே வசூலை செஞ்சிட்டு இருக்கு. இதற்கு அடுத்தால அவர் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற படத்துலையும் இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் நடித்த என்ன படங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் டைப் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.